Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மோடியுடைய இந்த ஆட்சியை chandrababu naidu, நிதிஷ்குமாரோ, ஏக்நாத் ஷிண்டேவோ இவர்கள் தான் கவிழ்ப்பாங்க, இந்த ஆட்சியை ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு சொல்லி தான் எல்லோருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர் திருப்பமாக பார்த்தீங்கன்னா பதவியேற்ற முதல் நாளே பாஜகவுடைய இணையமைச்சர் நான் ராஜினாமா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. அதுவும் கேரளாவில் முதன்முறையாக பாஜகவுக்கு ஒரு எம்பி கிடைச்சாங்க. அந்த பாஜக எம்பியே நான் ராஜினாமா பண்ண போகிறேன்னு சொன்னது இன்னைக்கு அரசியலில் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நிதிஷ்குமாரும் சரி நாயுடுவும் சரி இந்தியா கூட்டணிக்கு அழைப்பை ஏற்க மறுத்ததுக்கு மெயின் காரணம் என்னன்னா, அங்கே பல கட்சிகள் இருக்கிறாங்க, எப்போனாலும் ஆட்சிக்கு வரும், நம்மளுக்கு பிரச்சனை வரும், அதனால பாஜக இங்கே தனிப்பெரும் கட்சியாக இருக்குது, இவங்ககிட்ட போனோம்னா கூட்டணி ஆட்சியில் நம்ம இருக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில தான் நாயுடுவும் சரி நிதிஷ்குமாரும் சரி இந்த பக்கம் போய் சேர்ந்தாங்க. ஆனால் இவர்களையே அச்சப்பட வைக்கும் அளவுக்கு இன்னைக்கு பாஜகவில் உட்கட்சி பிரச்சனை என்பது வெடிச்சிருக்கு. சுரேஷ் கோபி ராஜினாமா பண்றதுக்கும் பாஜகவில் உட்கட்சி பிரச்சனை நடப்பதற்கும் என்ன சம்பந்தம்? அதே போல மோடி பதவி ஏற்கும் போதே கூட அமைச்சர்கள்லாம் பதவி ஏற்றாங்கல்ல, இந்த பதவியேற்பு விழாவை வைத்து இந்த கூட்டணி என்பது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது என்பதற்கு ஆதாரமும் கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஹரியானாவுக்கு, ஜார்க்கண்டுக்கு, மகாராஷ்டிராவுக்கு தேர்தல் என்பது நடக்க இருக்கு. அடுத்த வருஷம் பீகாரில் தேர்தல் நடக்க இருக்கு. இந்த 4 மாநில தேர்தலுக்கும் மோடியோட ஆட்சி இருக்குமா இல்லையா அப்படின்றதற்கும் சம்பந்தம் இருக்கு. இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
I, Suresh Gopi, do swear in the name of God.
இப்படி இணையமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட சுரேஷ் கோபி சில மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா டெல்லியில் மலையாள சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு?
ഇല്ല, ഒന്നും ആവശ്യപ്പെട്ടതല്ല. എനിക്കിത് വേണ്ടാന്ന് തന്നെ ഞാൻ പറഞ്ഞിരുന്നത്. എനിക്ക് തോന്നുന്നു എന്നെ റിലീവ് ചെയ്യും, താമസിയാതെ റിലീവ് ചെയ്യും.
റിലീവ്. അത് ഇപ്പോഴേ അങ്ങനെ തന്നെ പറഞ്ഞ തൃശ്ശൂർക്ക് പ്രശ്നമല്ലേ?
പിന്നെ അതിൽ ഒരു പ്രശ്നമില്ല. അവർക്ക് നന്നായിട്ടറിയാം തൃശ്ശൂർക്കാർക്ക് ഒരു MP എന്ന നിലയ്ക്ക് നല്ല മികച്ച പ്രകടനം കാഴ്ചവെക്കും. എനിക്ക് സിനിമ ചെയ്തേ മതിയാവും.
മറ്റു
ഈ റിലീവ് ചെയ്യുമെന്ന് പറയാൻ കാരണം എന്താണ് ഒരു?
എനിക്കറിയാം അത് അവർ തീരുമാനിക്കട്ടെ.
അങ്ങനെ അങ്ങനെ കേന്ദ്ര പ്രധാനമന്ത്രി.
അല്ല.
நான் எம்பியாக இருக்க வேலை செய்ய தான் ஆசைப்பட்றேன், எனக்கு அமைச்சர் பொறுப்பு என்பது வேணாம், எனக்கு வேறு எந்த டிமாண்டும் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கிட்ட நான் சொல்லிட்டேன். கட்சியும் சீக்கிரம் நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, கூடுதலாக இன்னொரு விஷயத்தை சொல்கிறாரு. நடப்பது எல்லாமே திருச்சூர் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எனக்கு சினிமா படங்களில் நடிப்பதற்கு நிறைய படங்கள் பெண்டிங்கில் இருக்குது, அதனால் கட்சி நல்ல முடிவு எடுக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு சுரேஷ் கோபி. சுரேஷ் கோபியோட இந்த பேட்டி என்பது இந்திய அரசியலே புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் நாள் பதவியேற்று அதுக்கு அடுத்த நாள் நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லி இதுவரைக்கும் எந்த அமைச்சருமே சொன்னதே கிடையாது. சுரேஷ் கோபி தான் முதன் முறையாக சொல்லியிருக்கிறாரு. இதை பார்த்து மோடி அவர்கள் ரொம்பவுமே பதற்றம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, சுரேஷ் கோபி அவர்கள் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால அமைச்சர் பதவி வேணாம்னு சொல்றாருன்னு சொல்லலாம்ல. ஆனால் உண்மை அது கிடையாது. உண்மை என்ன தெரியுமா? சுரேஷ் கோபியை பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன தெரியுமா சொன்னார்?
திருச்சூர் தொகுதிக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் வருவார், அது மோடியோட கேரண்டி அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் பிரச்சாரமே பண்ணார். வெறுமனே தேர்தல் பிரச்சாரம் மட்டும் பண்ணலை, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு சந்திக்க போவோம்ல, அப்போ கூட நான் அமைச்சராவேன், இது மோடியோட கேரண்டின்னு சொல்லி தான் பிரச்சாரம் பண்ணார். மக்களை மட்டும் சந்தித்து பிரச்சாரம் பண்ணல, ஊர் பூரா வந்து சுவத்தில் வந்து எல்லா இடத்துலையுமே என்ன தெரியுமா எழுதப்பட்டிருந்துச்சு, திருச்சூர் மக்களுக்கு யூனியன் மினிஸ்டர் போஸ்ட் கண்டிப்பாக இருக்குது, இது மோடி கேரண்டி அப்படின்னு சொல்லி தான் எழுதப்பட்டுச்சு. அப்போது யூனியன் மினிஸ்டராக ஆக வேண்டும் என்ற எண்ணம் சுரேஷ் கோபிக்கு இருந்ததுனால தான் இப்படியான பிரச்சாரத்தையும் இப்படியான மக்கள் சந்திப்பின் போது பேச்சும் இப்படியான சுவர் விளம்பரமும் அவர் பண்ணார். அப்படிப்பட்டவர் திடீர்னு நான் ராஜினாமா பண்ண போறேன்னு சொன்னதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியலே இருக்கு. ஏன்னா இவருக்கு அமைச்சர் பதவி மேலே ஆசை இல்லைன்னா அதை பதவியேற்பதற்கு முன்னாடி மோடி கிட்ட சொல்லியிருக்கணும்ல. ஆனால் இவர் சொல்லவே இல்லை. ஆனால் என்ன தெரியுமா சொன்னார்? அதாவது அமைச்சர் பதவி ஏற்பதற்கு முன்பு டெல்லிக்கு செல்வதற்காக திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு இவர் வர்றாரு. அப்போ செய்தியாளர்கள் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? கண்டிப்பாக அமைச்சர் பதவி என்பது மோடியோட கையில் தான் இருக்குது, மோடி என்னை கூப்பிட்டுருக்காரு அவர் வீட்டுக்கு, அதனால நான் கிளம்பி போகிறேன், என்ன நடக்குதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். நான் கேரளா மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடுக்கும் சேர்த்து வந்து நான் வேலை பார்க்க போகிறேன், ரெண்டு மாநிலம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சவுத்துக்கும் சேர்த்து நான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆசையாக ஒரு பேட்டியை கொடுத்தாரு அந்த சுரேஷ் கோபி. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தேர்தல் பிரச்சாரம் மட்டுமல்ல, டெல்லிக்கு மோடி வீட்டுக்கு கிளம்பி போகும்போது கூட அமைச்சராகும் அப்படின்ற ஆசையில தான் இவர் போயிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க, மோடி யாரெல்லாம் தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டாரு, யாரெல்லாம் அமைச்சர் பொறுப்பை ஏற்க போகிறாங்களோ அவங்களுக்கு தான் தேநீர் விருந்து கொடுத்தாங்க. அண்ணாமலையை கூட அந்த தேநீர் விருந்துக்கு அழைக்கவே இல்லை, விரட்டி விட்டாங்க. அப்போது மோடி வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காரு அப்படின்னாவே அமைச்சர் பதவி கொடுக்க தான் கூப்பிட்டுருக்காருன்றதை நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுதுல. அப்போ இது சுரேஷ் கோபிக்கும் தெரியும் தானே. அப்போ அமைச்சராகவே அப்படின்ற நம்பிக்கையில தான் சுரேஷ் கோபி அவர்கள் போனார். ஆனால் போன இடத்துல தான் இணையமைச்சர் பதவி தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கைவிரிச்சிட்டாங்க. சுரேஷ் கோபி அவர்களுக்கு இது சுத்தமாக பிடிக்கலை. ஆமாங்க, இது கண்டிப்பாக பாஜகவுடைய உட்கட்சி பிரச்சனை. சுரேஷ் கோபியை பொறுத்த வரைக்கும் எனக்கு கேபினெட் அமைச்சர் பதவி தான் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் இருந்தார். அதுதான் பிரச்சாரத்திலையும் சொன்னார், அதுதான் சோறுவனத்தையும் பண்ணார், அதுதான் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி ஆசையை வெளிப்படுத்தினார். ஆனால் மோடியோ உனக்கு இணையமைச்சர் பொறுப்பு தான் சொன்னோடனே அதை அப்செட் ஆகிருக்கு சுரேஷ் கோபியை. அதனால தான் மோடியை கதற விடணும் அப்படின்றக்காண்டியே எனக்கு அமைச்சர் பதவி வேணாம், நான் வந்து எம்பியாக இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்க்கடியை தூக்கியிருக்கிறாரு சுரேஷ் கோபி. இது மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி chandrababu naidu நிதிஷ்குமாரும் நிலையான ஆட்சி இருக்குன்னு சொல்லி தான் அந்த பக்கம் போனாங்க. இன்னைக்கு அவங்களையே சுரேஷ் கோபியோட சம்பவம் வந்து மறுசிந்தனை சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்காக தான் மோடி பயந்து போய் என்ன அழுத்தம் கொடுத்தாருன்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபி, நான் எங்கங்க அப்படி சொன்னேன், நான் அமைச்சர் பொறுப்பெல்லாம் ராஜினாமாவே பண்ணலைங்க, நான் அமைச்சர் பதவியை ஏற்றுக்கிட்டேன், விரும்பி தான் ஏற்றுக்கிட்டேன், அதோடைய பணிகளை நான் தொடங்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா CNBC TV18 சேனலுக்கு ஒரு பேட்டியை கொடுத்துருக்கிறாரு. அப்போது ஒரு பக்கம் நான் அமைச்சர் பதவி ஏற்கலை, எம்பியாக இருக்க தான் ஆசைப்படுறேன்றாரு. இன்னொரு பக்கம் நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் அமைச்சர் பதவி ஏற்றுக்கிறேன், நான் பணிகளை தொடர போகிறேன்றாரு. அப்போ இப்படி மாற்றி மாற்றி பேசக்கூடிய சூழல் என்பது மோடி ஆட்சிக்கு வந்த முதல் நாளே அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அமைச்சரே செய்வதை பார்த்து மோடி ஆடி போயிருக்கிறாரு. ஏன்னா இது சுரேஷ் கோபியோட மட்டும் முடிய போகிறது இல்லைங்க. சுரேஷ் கோபி 10 வச்சுட்டாரு. இனிமே அமைச்சர் பதவி கிடைக்காதவங்கெல்லாம் போர்க்கொடி தூக்குவாங்க. ஏன்னா 2019 மோடி அமைச்சரவையில் இருந்த 20 பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படலை. பல சீனியர்களுக்கெல்லாம் இணையமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் தேர்தலில் போட்டியிடாதவர்களுக்கெல்லாம் கேபினெட் அமைச்சர் பதவி என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் சுட்டிக்காட்டி பாஜகவில் சுரேஷ் கோபி போலவே நாமும் சில அழுத்தங்களை கொடுக்கணும் அப்படின்ற முடிவுக்கு பாஜக கட்சியிலே சிலர் வந்திருப்பதாக இன்னைக்கு டெல்லி வட்டாரத்தில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இன்னும் ஒரு வருடத்தில் மோடிக்கு 75 வயசு ஆக போகுது. 75 வயசு ஆனால் கண்டிப்பாக பதவி விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கண்டிப்பாக எழும். ஏன்னா அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் இதே மோடி தான் வயதை காரணம் காட்டி ராஜினாமா பண்ண வச்சாரு. இது ஏதோ மோடி அமித்ஷா உருவாக்கின திட்டம் அல்ல, இது RSS உடைய திட்டம். RSS பொறுத்த வரைக்கும் 75 வயசுக்கு மேலே நீங்கள் அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்ற நிலைப்பாடு அவங்க எடுப்பாங்க. மோகன் பகவத்துக்கும் 75 வயசு ஆக போகுது. இந்த வருஷத்தோட அவரும் தன்னுடைய பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணும்போது அவரை போலவே நீங்களும் ஏன் ராஜினாமா பண்ண போகுது என்ற கேள்வியை RSS உடைய புதிய தலைவராக ஒருவர் கேள்வி எழுப்ப தான் போறாரு. அப்போது மோடியை பொறுத்த வரைக்கும் உட்கட்சி பிரச்சனையும் உள்ள RSSலேருந்து வரக்கூடிய அழுத்தமும் கண்டிப்பாக இருக்க தான் போகுது. இப்படியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு தேசிய அரசியலில் பலரை கவனிக்க வச்சிருக்கு. ஏன்னா chandrababu naidu கட்சியாக இருக்கட்டும், அதே போல் நிதிஷ்குமார் கட்சியாகட்டும், ரெண்டு பேருக்குமே 4 4 கேபினெட் பொறுப்பு கேட்டாங்க. ஆனால் 2 2 தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பான்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஏன் ஏக்நாத் ஷிண்டே கூட நேற்றைக்கு ஒரு பேட்டியில் என்ன தெரியுமா சொல்கிறாரு, எங்களுக்கு ஒரு இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்குறாங்க, ஆனால் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது எங்களுக்கு கேபினெட் பொறுப்பு தருவாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு அழுத்தத்தை அந்த பேட்டியில் கொடுத்துருக்கிறாரு. அப்போ பாஜகவினர் மட்டுமல்லாது பாஜகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுமே எப்போ எங்களுக்கு இன்னும் 2 அமைச்சர் பதவியை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அழுத்தத்தை கொடுப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸ்பென்ஷன் பண்றோம் எக்ஸ்பென்ஷன் பண்றோம்னா ரொம்ப நாளைக்கு மோடி வந்து இழுத்தடிக்கவே முடியாது. ஏற்கனவே பதவியேற்பு விழாவுக்கு ரங்கசாமி வரல, வடகிழக்கு மாநிலங்களுடைய முதலமைச்சர்களை ஜூன் 5ஆம் தேதி நடந்த கூட்டத்திற்கே அழைக்கல, மேகாலயோட முதலமைச்சரை அழைக்கல, அதே போல நாகாலாந்தோட முதலமைச்சர் அழைக்கல. இதெல்லாம் ஏன் அழைக்கிறேன்னா ஒரு சீட்டு கூட உங்க ஜெயிக்கல அப்படின்றக்காண்டி. அங்கேயும் இப்படியான சலசலப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், அஜித் பவார் கட்சிக்கு இணையமைச்சர் பதவி தான் கொடுக்கும்னு சொல்லி வந்ததுனால அந்த இணையமைச்சர் பதவியை நான் ஏற்க முடியாது, ஏற்கனவே நான் கேபினெட் அமைச்சரில் இருந்தவன், என்னைய போய் இணையமைச்சர் ஆக்குனீங்கன்னா அது எனக்கு டிமோஷன் மாதிரி, எனக்கு கேபினெட் பொறுப்பு தான் வேணும்னு சொல்லி அவரும் சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படியான கூட்டணி கட்சிகளுடைய சூழ்நிலை என்பது பாஜகவுக்கு பதவி ஏற்கும் போதே உடைஞ்சிருக்கு அப்படின்றத இதுலேருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. சரி, இது ஒரு புறம் இருக்க, மோடி பிரதமராக பதவி ஏற்கும் போதே சில அமைச்சர்களுடைய பதவி ஏற்பை வச்சு பார்க்கும்போது இந்த கூட்டணி ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு சொன்னல, அது என்ன தெரியுமா? அதாவது நேற்றைக்கு பதவி ஏற்றதுல மோடியோடு சேர்த்து 72 பேர், இதுல 5 பேரை தவிர மற்ற அனைவருமே கடவுளின் பெயராலும் அரசியலமைப்பு சட்டத்தின் பெயராலும் தங்களுடைய அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு 5 பேர் மட்டும் வெறும் அரசியலமைப்பு சட்டத்தின் படியே பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த 5 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, HAM கட்சியை சேர்ந்த ஜித்தன் ராம் மாஞ்சி, அதே போல JDU கட்சியை சேர்ந்த லலன் சிங், அதே போல் அப்னா தளல் கட்சியை சேர்ந்த அனுப்பிரியா பாட்டீல், TDP கட்சியை சேர்ந்த சந்திரசேகர் பெம்மாசானி, அதே போல் RPI கட்சியை சேர்ந்த ராம்தாஸ் அத்வாலே. இந்த 5 பேருமே கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்கெல்லாம் பாஜக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். பாஜகவினர் அனைவருமே கடவுளின் பெயராலும் அரசியலமைப்பு சட்டத்தின் பெயராலும் பதவியேற்கும் போது இவர்கள் கடவுளின் பெயரை விட்டுட்டு அரசியலமைப்பு சட்டத்தின் பெயரில் மட்டும் உறுதிமொழி ஏற்றுக்கிறாங்கன்றதை கவனிக்கணும். ஏன் இது நான் கவனிக்கணும்னு சொல்கிறேன்னா, 400 சீட் எங்களுக்கு கொடுங்க, நான் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோன்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த முன்னணி தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பண்ணாங்க. அடுத்த ஆண்டு RSS உடைய 100 ஆண்டு காலம் வர்றதுனால அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றக்கூடிய வேலையில் பாஜக ஈடுபடும். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த 5 பேர் பதவியேற்றது இன்னைக்கு எல்லோருடைய பூர்வத்தையுமே தூக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய எம்பிக்கள் கூட்டணி கட்சிகளாக இருப்பது பாஜகவுக்கு ஒரு பீதியை கிளப்பி இருக்கு. அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னேன், இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் என்பது வர இருக்கு. ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், பீகார் இந்த மாநிலங்கள் அனைத்துமே இந்த ஒரு வருஷத்துக்குள்ள தேர்தலை சந்திக்க இருக்கு. ஹரியானா பொறுத்த வரைக்கும் அங்க ஜாட் மக்கள் ரொம்ப கோவமா இருக்காங்க. ஏன்னா BJP கட்சியை வந்து உடைச்சதுனால அங்க ஜாட் மக்கள் கோவமா இருக்காங்க. நேற்று அமைச்சரவையே பார்த்தீங்கன்னா ஜாட் அல்லாத மக்களுக்கு ஹரியானாவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பதவி என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஹேமந்த் சோரனை கைது பண்ணதுனால ஒரு பழங்குடி சீட்டில் கூட பாஜக ஜார்க்கண்டில் ஜெயிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் ஜார்க்கண்டில் அமைச்சராக பொறுப்பேற்றவர்கள் அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா நான் ட்ரைபல் குரூப்பாக இருக்கிறாங்க. அதாவது ட்ரைபல் அல்லாத சமூகங்களுக்கு கையில் எடுக்கணும், நம்மளுக்கு தேர்தலில் உதவும் அப்படின்றக்காண்டி இப்படியான அமைச்சர் பொறுப்பை மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா அண்ட் பீகார் இந்த ரெண்டு தேர்தலுங்க ரொம்ப முக்கியமான தேர்தல். இதில் பீகார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. ஏன்னா அடுத்த வருடம் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இதில் கண்டிப்பாக நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் தான் போட்டியிட போறாரு. இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை ரெண்டு பேரும் இணைஞ்சு ஆட்சி அமைக்க முடியாத சூழல் ஏற்படுது. இன்னொரு பக்கம் ஆர்ஜேடி பெரிய கட்சியாக இருக்குது, ஆனால் அவங்கள்ட்ட ஒரு கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிதிஷ்குமார் ஆர்ஜேடி பக்கம் போயிடுவார். ஏன்னா நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றிய அரசில் பங்கெடுப்பார், மாநிலத்தை கைவிட்டுருவார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் அவர் மாநில அரசியலில் தான் கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ஒன்றியத்தில் சில பேரை மட்டும்தான் எம்பிக்களாக மாற்றிருக்கிறார். அப்போ எம்பிக்களுடைய அமைச்சர் பதவியை விட தனக்கு சிஎம் பதவி என்பது நிதிஷ்குமாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது வரக்கூடிய தேர்தலில் மக்கள் ஆர்ஜேடிக்கு அதிகமாக ஓட்டு போட்டு கூட்டணி அமைச்சா அங்கே ஆட்சி அமைக்கலாம் என்ற சூழல் வந்துவிட்டது என்றால் கண்டிப்பாக ஒன்றியத்தில் பாஜக கூட்டணியை வாபஸ் வாங்கிட்டு ஆர்ஜேடி கூட கூட்டணி அமைச்சு சிஎம் ஆகக்கூடிய வேளையில் நிதிஷ்குமார் ஈடுபடுவார். அல்லது இந்தியா கூட்டணியுடைய துணை பிரதமர் பதவியை வாங்கிட்டு ஆர்ஜேடியுடைய தேஜஸ்வி யாதவை பீகாருடைய முதலமைச்சராக்குவார் நிதிஷ்குமார். இதற்கான அதிக வாய்ப்புகள் என்பது பீகாரில் இருக்கு. அப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் இப்படியான முடிவை எடுக்க விடாமல் ஆக்கணும் அப்படின்னா நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி என்பது பெரும்பான்மை இடங்களில் கூட்டணி ஆட்சியாக அமைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாய நிலைக்கு மோடி அவர்கள் வந்திருக்கிறாரு. சரி, இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவில் வரக்கூடிய அக்டோபர் மாதமே தேர்தல் நடக்க இருக்கு. இப்போவே பார்த்தீங்கன்னா அஜித் பவாருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலன்றது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கா. அஜித் பவாருடைய 10 முதல் 15 எம்எல்ஏக்கள் இப்போவே சரத்பவார் கூட தொடர்பில் இருக்காங்கன்ற செய்தி வந்துருச்சு. இன்னொரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே அவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இணையமைச்சர் பதவியை மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அவர்களுடைய எம்பிக்களுமே 4 எம்பிக்கள் எங்களுடைய தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சஞ்சய் ராவத் நேற்றைக்கே வந்து அறிவிப்பை பண்ணிட்டாரு. இப்போ ஏக்நாத் ஷிண்டேவோட எம்எல்ஏக்களுமே உத்தவ் தாக்கரே பக்கம் போயிடுவாங்களோ அப்படின்ற அச்சம் ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்ததுனால தான் சீக்கிரமே அமைச்சரவை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். எங்க ஒன்றியத்தில் மட்டுமல்ல மாநிலத்திலுமே என் கூட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் உத்தவ் தாக்கரே பக்கம் போயிடக்கூடாது என்பதற்காகவே அமைச்சரவையை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா என் கூடயே இருந்துருவாங்கன்ற நிலைக்கு ஏக்நாத் ஷிண்டே வந்திருக்கிறாரு. நல்லா கவனிச்சு பாருங்க, ஏக்நாத் ஷிண்டேவையும் அஜித் பவாரும் அவ்வளவு ஈஸியாக பதவியை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. கட்சி அவங்க கண்ட்ரோலில் வந்திருக்கு. அப்போ எப்படியாவது ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. பாஜகவுக்குமே பீகாரில் எப்படி நிதிஷ்குமார் ஜெயிச்சு வைக்க ஆகணுமோ அதே போல் ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரை ஜெயிக்க வச்சு ஆக வேண்டிய கட்டாய நிலைக்கு மோடி அவர்கள் இருக்கிறாரு. அப்படி ஜெயிக்க வைக்கலைன்னா என்ன ஆகும்னா எல்லா எம்பி எம்எல்ஏக்களுமே அந்த பக்கம் போயிடுவாங்க. அந்த பக்கம் போயிட்டா இன்னைக்கு ஓபிஎஸ் வேற வழி இல்லாமல் எப்படி இபிஎஸ் கிட்ட தூது போய் சரண்டர் ஆகக்கூடிய நிலையை எடுத்திருக்கிறாரோ அதே போலவே ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் அவங்கவுங்க தலைவர்கள்ட்ட போய் எங்களை மன்னிச்சுக்கங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், உங்கள் கூட நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா பாஜகவுக்கு மாநிலத்தில் மட்டுமல்ல ஒன்றியத்திலுமே ஆட்சி என்பது கவிழ்ந்துரும். அப்படி கவிழ விடாம செய்யக்கூடிய எல்லா முயற்சியுமே மோடி கண்டிப்பாக செய்வார். ஏன்னா 2024 இந்த சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் என்சிபியாக இருக்கட்டும் ஏக்நாத் ஷிண்டேவாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் மோடியோட உதவி தேவை, பாஜகவோட உதவி தேவை. அதே போல் மோடிக்கு ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரோட உதவியும் தேவை. இந்த ரெண்டு பேரோடைய நினப்பும் அடிமட்டமாக மாறுறது என்பது மகாராஷ்டிரா மக்கள் ஓட்டு போடுறதுல தான் இருக்குது. ஆனால் மகாராஷ்டிராவில் இப்பயே சட்டமன்ற தேர்தலுடைய முடிவு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ராஜ் தாக்கரேவை வந்து bjp கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாங்க. ராஜ் தாக்கரே பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மகாராஷ்டிரா மராத்தியர்களுக்கே என்று பேசக்கூடியவர். அங்கே மும்பையிலேயோ அல்லது இன்ன பிற பகுதியில் இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்கள் இருக்காங்களா, குஜராத்தி அல்லது பீகாரி அல்லது ஹிந்தி பேசக்கூடியவர்கள், தமிழர்கள், இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் தாக்கரேவுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவர்கள். அப்போ ராஜ் தாக்கரேவை கூட்டணியில் சேர்ந்ததுனால தான் இந்த எம்பி தேர்தலே பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஓட்டு போட்ட வட மாநிலத்தவர்கள் bjpக்கு ஓட்டு போடவே இல்லை, bjpக்கு தக்க பகடத்தை போட்டாங்க. அப்போ ராஜ் தாக்கரேவை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலையுமே இந்த கூட்டணியில் அவர் தொடர்ந்தார் அப்படின்னா மரண அடி என்பது பாஜகவுக்கு விழதான் போகுது. அப்படி விழுந்துச்சுன்னா அது ஏக்நாத் ஷிண்டே அஜித் பவாருடைய எம்பி எம்எல்ஏக்களோட டிரான்ஸ்ஃபரில் போய் முடியும். அப்படி முடிஞ்சிச்சுன்னா ஒன்றியத்திலையும் ஆட்சி கவிழக்கூடிய சூழல் என்பது மோடிக்கு உருவாயிரும். chandrababu naidu பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆந்திராவில் பாஜகவுடைய உதவி என்பது தேவையில்லை. ஏன்னா அவர் தனி பெரும்பான்மையோட வந்துட்டார். அப்போ இந்த நிதிஷ்குமாரும் சரி செண்டேவும் சரி அவங்க தோற்கடிக்கப்பட்டாலோ அவங்க ஒன்றியத்தில் வாபஸ் வாங்கினாலோ chandrababu naidu வாபஸ் வாங்குவதற்கான அதிக வாய்ப்புகள் என்பது இருக்க தான் செய்யுது. அப்போ இந்த ஒரு வருஷம் என்பது மோடிக்கு மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக இருக்க தான் போகுது. குறிப்பாக இந்த 6 மாத காலம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள், இதில் அவர் எப்படி சமாளிக்க போறாருன்னு சொல்லி வெளி விதுங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு சொந்த கட்சியிலே இப்படி பல்ட் அடிக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கிறது என்பது மோடிக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுத்துருக்கு. கூட்டணி கட்சிகளுமே அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உறுதிமொழி ஏற்பதனால அரசியலமைப்பு சட்டத்தையும் மாற்ற முடியாத சூழல் என்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த பாஜகவுக்கும் வந்திருக்கு அப்படின்றத இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சே நம்மளால் பார்க்க முடியுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.